ஓம் சக்தி. சக்தி இல்லாம அதர்வண பத்திராளி அம்மா அந்த சன்னதியில் பணி செய்கிற ஒரு தொண்டருக்கு எப்படி அவங்களோட விளையாண்டாங்கன்னு பாருங்க. அந்த அம்மா காளிக்கு அலங்காரமெல்லாம் முடிச்சுட்டு ஓய்வுக்காக அந்த பக்கத்தில் ரூமில் போய் அப்படி சாஞ்சு உட்காந்துருக்குறாங்க. அப்போ அந்த அதர்வணகாளி அம்மா அங்கே போய் நேரில் போய், கனவெல்லாம் கிடையாதுங்க, நேரில் போய் என்னுடைய காது தோட்டக்குடு கம்மலை நீ எடுத்துக்கிட்டு வந்துட்டே அப்படின்னு கேட்குது. உன்னோட தோட்டம் நான் எதுக்கு எடுத்து வந்துடுறேன், அதெல்லாம் நான் எடுக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை, உனக்கு தெரியாம உன்னுடைய மாறாப்பு சேலையுடைய மடிப்புக்குள்ளே அது விழுந்துருச்சு, நீ அதை எடுத்துக்கொடு, அங்கே பாரு இருக்குது பாரு அப்படின்னு காளியம்மா சொல்றாங்க. உடனே அந்த அம்மாவை பார்த்தா மாறாப்பு சேலை மடிப்புக்குள்ளே அந்த கவரிங் தோடு இருக்குது, எடுத்து கொடுக்குறாங்க. அதனோட காளி வாங்கிட்டு போயிடுது. பார்த்தீங்களா, தனக்காக பணி செய்கிற பக்தர்கள்கிட்ட எப்படியெல்லாம் விளையாடுது பாருங்க அம்மா. அடுத்து பாருங்க, தாராபுரத்திலிருந்து ஜி மஞ்சுளா கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க எனக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு குழந்தை இல்லை, 15 வருஷமா கல்யாணம் ஆகி சொந்த வீடும் இல்லை, வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் இப்படியே அம்மாவை பற்றி தெரிஞ்சு நல்லா அம்மா பிடிச்சிக்கிட்டாங்க. டெய்லி 1800 படிக்கிறாங்க. நிலையில அவங்க ஆடி போகிறதுக்கு மருவத்தூர் வந்து கஞ்சி கலையம் எடுக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, 2 கஞ்சி கலையம் எடுக்கிறாங்க. ஒன்று, எனக்கு சொந்தமாக குழந்தை வேண்டும். ஆமாங்க, பாருங்க எப்படி வேண்டுதல் கரெக்டாக புத்திசாலித்தனமாக வைக்கிறாங்கன்னு. அதாவது தத்து குழந்தை வேண்டாம், டெஸ்ட் டியூப் பேபி வேண்டாம், சொந்தமாக என் வயிற்றில் உடுத்த குழந்தை வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை. இன்னொரு கோரிக்கை என்ன அப்படின்னா, இன்னொரு கஞ்சி கலையத்துக்கு சொந்த வீடு வேண்டும். அந்த அடிப்பில் 2 கஞ்சி கலையம் எடுத்து செலுத்திட்டு அந்த 2 கஞ்சி கலையத்தை வீட்டுக்கு கொண்டுகிட்டு வந்து அதை கழுவி சுத்தப்படுத்தி உண்டியலாக மாற்றி ரெண்டுலேயும் தனித்தனியாக தினமும் குறுக்காணிக்கு போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி எங்கள் அம்மா அடுத்த சில ஆண்டுகள்லேயே அவர்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. இப்போ நல்லா இருக்குது. அதே மாதிரி சொந்த வீடும் கட்டிட்டாங்க. எப்படி பார்த்தீங்களா, புத்திசாலித்தனம் வேலை செய்கிறாங்கன்னு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அம்மா அருளை அடைவதற்கு பொறுமை தான் முக்கியம், சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். அம்மா அருள் எப்படி எப்படின்னா, பலாப்பழத்திலிருந்து அரிஞ்சு நம்ம அந்த பலாச்சோலை எடுத்து சாப்பிட்றதுக்கு எவ்வளோ சிரமப்படுறோம். மேலே முள்ளெல்லாம் இருக்குது. அடுத்தது அதை அரிஞ்சு அந்த பால் கையில் விடாமல் கையில் எண்ணெய் பூசிக்கிட்டு அலங்காமல் ஒவ்வொன்றா எடுத்து அந்த கொட்டையை பிதுக்கி எடுத்து அப்புறம் சுத்தம் பண்ணி சாப்பிடணும். அப்போ தான் எனக்கு அந்த ருசி தெரியுது இல்லைங்களா? அந்த மாதிரி தொடர்ந்து முயற்சி செய்யணும், பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. யாருக்கு எதை எப்போது கொடுக்க வேண்டும் என்பது நம் பங்காரு அம்மாவுக்கு தெரியும் அப்படின்னு அவங்க ஆணித்தரமாக சொல்றாங்க சக்திகளை. அடுத்து பாருங்க, நம்ம 1008 மந்திரத்தில் ஓம் வைதரணி நதி கரணில் போற்றிவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் வருங்க. அது என்ன வைதரணி நதி? உயிர்கள் இறந்த பின்னால யமனுடைய ஆட்கள் அந்த உயிரை பிடிச்சிட்டு போறாங்க இல்லைங்களா சக்தியில. அது பல நிலைகளை தாண்டி கடைசியா அந்த வைதரணி நதி அப்படிங்கிற அந்த நதியை தாண்டி போகணும், கடந்து போகணும். அதுக்கு பின்னாலதான் வந்து யமபட்டணம் இருக்குது, கருடபுராணம் சொல்லுதுங்க. அந்த நதி எப்படிப்பட்ட நதி தெரியுங்களா? தண்ணி ஓடாது, அதுக்கு பாலா ரத்தம், சீர், மலம், இந்த மாதிரி நம்ம பூலோகத்தில் எதை எதெல்லாம் அருவருக்கத்தக்க பொருளாக நினைக்கிறோமோ அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் தான் அதில் ஓடிட்டு இருக்கு. அதில் பல கொடிய விலங்குகளும் இருக்கு. இதில் இறங்கி நம்ம நீஞ்சி அந்த பக்கம் போகணும். இறங்கலைனாலும் கூட்டிட்டு போகிற அந்த யமனுடைய ஆட்கள் நம்ம அடி பட்டை எடுப்பாங்க. அதனால இறங்கித்தான் தீரணும், வேறு வழியும் இல்லை. அந்த கொடிய இந்த நதியிலிருந்து இறங்காம தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி உண்டானா உண்டுங்க சக்திகளை. அம்மாவுக்கு செய்கிற தொண்டு, அம்மாவுக்கு நம்ம சீரிய முறையில் தொண்டு செஞ்சோம்னா அந்த நதியில் இறங்காமலே நம்ம ஆகாய மார்க்கமாக போவதற்கு அம்மா உதவி செய்வார்கள். அதே மாதிரி நம்ம வாழும் காலத்தில் கோதானம் செஞ்சோம்னா, பசுமாடு தானம் பண்ணணும்னா அது பசுமாட்டை நம்ம குருவுக்கு காணிக்கையாக கொடுத்தாலுமே நம்ம அந்த நதியில் இறங்காம காமதேனுடைய கருணையினால நம்ம ஒரு படகின் மூலியமாகவோ அல்லது ஆகாய மார்க்கமாகவோ செல்வதற்கு நம்மளுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுப்பாங்க. இப்படி எல்லாம் அந்த கருடபுராணம் சொல்லுதும் சக்திகளை. அப்புறம் அங்கே இழுத்துட்டு போகும் பொழுது இந்த உயிருக்கு பசிக்கும் இல்லைங்களா, சாப்பாடு கொடுப்பாங்க. ஆனால் அதை சாப்பிட முடியாதபடி நம்ம அதை வாங்கி கையில் வாய்க்க கொண்டு போகும் பொழுது சுற்றியுள்ள பேய்கள் எல்லாம் தட்டி பறிச்சுக்குங்களாமா, ஒரு வர்க்கோட சாப்பிட முடியாது. அப்புறம் உலக்கை போன்ற இரும்பு தடியால் அடித்துக்கொண்டே அழைத்து செல்வார்களாம் பாவிகளை. புண்ணியம் செய்தவர்களுக்கு அந்த இதில் இல்லை, நேரடியாக அவங்க விசாரணைக்கு போயிடுவாங்க. அங்கே விசாரணைக்கு போனால் நாங்கள் அம்மா அங்கே நம்ம உலகத்தில் எந்த அளவுக்கெல்லாம் அம்மாவுக்கு தொண்டு செஞ்சோமோ அல்லது பிற தெய்வங்கள் தொண்டு செஞ்சோமோ அதெல்லாம் கணக்கில் வச்சு நேரடியாக அந்த உலகத்துக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அது எதுவுமே செய்யாமல் பாவங்களே செய்தவர்கள் மிக கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள். அதே மாதிரி சக்தியில் அங்கே அவர் யமனுக்கு உதவியாளர்களாக 12 சிரவணர்கள் இருப்பார்கள். அவங்க பேர் 12 தெய்வங்கள். அவர் தான் ஒருத்தனே அத்தனை காரியத்தை பார்க்க முடியாது, எல்லா உயிர்களுக்கும் கணக்கு வழக்கெல்லாம் வச்சுக்கிறதுக்கு. அதனால் எனக்கு உதவிக்கு ஆட்கள் வேணும் பிரம்மாவை கேட்டதுக்கு பிரம்மா வந்து 12 தெய்வங்களை கொடுத்தார்கள், உப தெய்வங்கள். அவங்க பேர் சிரவணர்கள்.
அந்த தெய்வங்களுக்கு தெய்வங்களோட வேலை என்ன அப்படின்னா, வருகின்ற பூலோகத்தை வருகின்ற உயிர்களுடைய கணக்கு வழக்குகளை யம தர்மனிடம் சமர்ப்பிப்பது. பாவம் எவ்வளோ செஞ்சா, புண்ணியம் எவ்வளோ செஞ்சா, என்னென்ன மாதிரி அப்படிங்கிறதெல்லாம். இதையெல்லாம் வந்து இந்த நிர்வாகம் செம்மையாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் வாழுங்காலத்தில் அம்மாவுக்கு நல்ல மாதிரி தொண்டு செய்யணும் சக்திகளை. வாய்ப்பு கிடைச்சா வசதி இருந்தால் அம்மாவுக்கு பசுமாடு காணிக்கையாக செலுத்தணும் சக்திகளை. அடுத்து பாருங்க, அந்த விரஜா நதி அப்படின்னு ஒரு நதி, அது 1008 மந்திரில் பாருங்க. அது என்ன விரஜா நதி அப்படின்னாங்க சக்தியில, இந்த விசாரணை முடிஞ்ச பின்னால் இந்த தண்டனை காலம் முடிஞ்சிருது. புண்ணியம் செஞ்சிருந்தா சொர்க்கத்தில் இடம், அது குறிப்பிட்ட காலம். பாவம் செஞ்சால் நரகத்தில் இடம், பல விதமான தண்டனைகள், இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, ரைட்டு. அடுத்து பிறவிக்கு போகணும். அந்த பிறவிக்கு போகும் பொழுது அந்த உயிரை வந்து விரஜா நதியில முழுக்கு போட்டு வர சொல்லுவாங்க. அது இறங்கி ஒரு 3 முழுக்கு போட்டு குளிச்சுட்டு வெளியே வரும். வெளியே வந்தால் அந்த உயிருக்கு சத்திய உடம்பு கிடைக்கும். ஆமாங்க, அந்த உடம்புக்கு பேர் என்னங்க? சத்திய உடம்பு. அதாவது அது வாய், அதனுடைய அந்த உடம்புல இருக்கிற வாயிலிருந்து சத்தியத்தை தவிர வேறு எதுவுமே வராதுங்க. சத்தியம்தான் பேசு, பொய்யே பேசாது. அதே பிரம்மா முன்னால் நிறுத்தி வச்சு உன்னுடைய வாக்கு மூலத்தை சொல்லு, உனக்கு அடுத்து எந்த பிறவி வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப அந்த சத்திய உடம்புல இருக்கும் அந்த உயிரானது போன ஜென்மத்துல நான் இந்தந்த மாதிரிலாம் பூலோகத்துல நல்லது செஞ்சேன், இந்தந்த மாதிரிலாம் கெடுதல் பண்ணேன், ஆக நல்லது எவ்வளவு கெடுதல் எவ்வளவு இதெல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு பார்க்குறப்போ எனக்கு இந்த மாதிரி பிறவு தான் தகுந்த பிறவி, இன்ன எனக்கு தாய் தகப்பனா இருக்கணும், இன்ன எனக்கு குழந்தைகளா வாய்க்கணும், இவ்வளவு எனக்கு சொத்து தான் வச்சுக்க முடியும், இப்படி வந்து வசதியாவனா இருப்பேன் அல்லது ஏழையா இருப்பேன் அப்படின்னு தனக்குத்தானே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துக்குங்களா. அப்ப சொல்றது 100க்கு 100 சரியாகவும் இருக்குங்களாமா. அதை வந்துங்க பிரம்மா வந்து அதை அப்படியே சாங்ஷன் பண்ணுவாங்களா. காரணம் எல்லாமே 100க்கு 100 உண்மையா இருக்கும், அதுல எந்த மாற்றம் செய்ய வேண்டி இருக்காதுங்களாமா. ஆனா இப்போ ஆதிபராசக்தி அவதார காலமா இருக்கிற காரணத்தினால இங்க ஒரே ஒரு வரி மட்டும் சேர்த்து வாங்கலாமா. என்ன அப்படின்னா சக்தியில அந்த பூலோகத்தை பிறக்க போகின்ற உயிரானது மேல்மருவத்தூரில் அவதாரமாக வந்திருக்கும் ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் பக்தனாகவும் தொண்டனாகவும் இருக்க கடவுது அப்படின்னு சொல்லி ஒரு வரியை சேர்த்தி அது இங்கே அவங்க கையெழுத்து போட்டு சீலை போட்டு இங்க பிறவிக்கு பூலோகத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்களா. அது எந்த தாயின் வயிற்றுக்கு வந்து சேரணுமோ அங்க வந்து சேருது. அது எப்படி வந்து சேருது அதையும் கருட புராண விளக்கமா சொல்லுதுங்க சக்திகளே. அதாவது அந்த விசாரணை முடிந்து வாக்குமூலமெல்லாம் முடிஞ்சு தீர்ப்பு வழங்கப்பட்ட பின்னால் அந்த உயிரானது மேக கூட்டங்களுடன் சேர்க்கப்படுகின்றது. மழை இருக்குதுங்களா? மழை வந்து மேகத்தின் மூலமாக பெய்யுது. அந்த மழை பெய்யும் பொழுது அந்த மழை நீரோடு அந்த உயிரணுவானது பூலோகத்துக்கு வருகிறது. அப்படி பூலோகத்துக்கு வந்த உயிரணு அது அதை விதிக்கு தகுந்த மாதிரி பல பயிர்களின் மூட அது வளருது. நெல்லில் போய் சில உயிர் தங்கும், சில உயிர் போய் புல்லில் தங்கும், சில உயிர் கோதுமையில தங்கும், சில உயிர் மரத்தில் தங்கும். அது அது எந்தெந்த மாதிரி விதிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த மாதிரி அந்த உயிர்கள்லாம் போய் தங்குகிற சக்திகளை. ஓம் சக்தி.